ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது HIKVISION பிராண்ட்லேருந்து வந்திருக்கிற இந்த அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கேமராவை ஹிக்விஷனோட NVRல எப்படி ஆட் பண்ணுறது, இந்த கேமராவோட வீடியோ குவாலிட்டி இல்லாட்டி வீடியோ எப்படி இருக்குனாலும் பார்த்துடலாம். ஏன்னா இந்த கேமரா பற்றி ஆல்ரெடி வீடியோ நம்ம பார்த்துருக்குறோம். பட் ஆனால் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தது கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறோம். இந்த கேமரா வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கேமரா வந்துட்டு ஒரு 6 மெகா பிக்சல் கொண்ட ஒரு IP camera. அதே சமயத்தில் இதில் கொடுக்குற லென்ஸ் பார்த்தோம்னா 2.8 mm லென்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த கேமராவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸில் என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தலாம். அதே மாதிரி இந்த கேமரா மாடலை எங்கள் சைடில் மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு இந்த பாக்ஸ் இதுதான். பாக்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. ஓகே, இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த பாக்ஸ்க்குள்ள ஒரு ட்ரில் டெம்ப்ளேட் கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு யூசர் மேனுவல் கொடுக்குறாங்க. அடுத்தது ஒரு வாட்டர் ப்ரூஃப் டேப் கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு சின்ன அலங்கி கொடுக்குறாங்க. அடுத்தது RJ45 கனெக்டருக்கான ஒரு கவர் கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த கேமரா ஃபிக்ஸ் பண்றதுக்கான ஸ்க்ரூ கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த கேமரா கொடுக்குறாங்க. இந்த கேமரா கொஞ்சம் வெயிட்டாவே இருக்குது. இதை பாக்ஸ் எல்லாம் வர வச்சிடலாம். இந்த கேமராவில் என்னென்ன இருக்குன்னு சிம்பிளா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த கேமராவோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தோம்னா ரெண்டு லென்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு லென்ஸ் பார்த்தோம்னா அல்ட்ரா வைட் ஆங்கிள் லென்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த லென்ஸோட சைஸ் பார்த்தோம்னா 2.8 mm லென்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இது ஒரு கலர் கேமரா. கலர் கேமராவுக்கு தேவையான 4 வார்ம் லைட் கொடுக்குறாங்க. அதாவது இந்த பக்கம் 2 வார்ம் லைட் இருக்குது, இந்த பக்கம் 2 வார்ம் லைட் இருக்குது. அதே மாதிரி இந்த எதுல பில்ட் பண்றாங்கன்னு பார்த்தோம்னா மெட்டல்ல பில்ட் பண்றாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, அதே மாதிரி வெயிட்டாகவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கேமராவோட அடிப்பக்கம் பார்த்தோம்னா இங்கே செட்டிங்ஸ்ன்னு சொல்லிட்டு 2 ஸ்க்ரூ கொடுக்குறாங்க. இந்த 2 ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணோம்னா இதில் வந்துட்டு ரீசெட் பட்டன் இருக்குது. அதே மாதிரி மெமரி கார்டு ஸ்லாட்டுமே இருக்குது. அடுத்து இங்கே ஸ்பீக்கர் இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா இந்த கேமராவை எந்த ஆங்கிள் வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கான அலங்கி கொடுக்குறாங்க. இந்த ஸ்க்ரூவும் கொடுக்குறாங்க. இந்த ஸ்க்ரூ நம்ம லூஸ் பண்ணிட்டு நம்ம எந்த அளவுக்கு வேணும்னு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்க முடியும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கேமராவில் இதுக்கான கேபிள் கொடுக்குறாங்க. இந்த கேபிள் பார்த்தோம்னா ஒன்று RJ45 connector, இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதே மாதிரி அடுத்தது பவர் கேபிள், இதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இதுக்கு தேவையான பவர் பார்த்தோம்னா 12 வோல்ட் DC power கொடுக்குறாங்க. அதே மாதிரி இது 2 கேபிள் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஒன்று ஆடியோ அலாரம், அதாவது ஆடியோவுக்கும் அலாரத்துக்கும் கொடுக்குறாங்க. ஒன்று ஆடியோ இன்புட்டு அவுட்புட்டு, அதே மாதிரி அலாரம் அவுட்புட்டு இன்புட்டு ரெண்டு கொடுக்குறாங்க. இப்போதைக்கு இந்த கேமராவை நம்ம ஹிக்விஷனோடைய NVRல ஆட் பண்ணி எப்படி வியூ இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். இங்கே இந்த கேமராவை செட்டப் பண்ணுறதுக்கான NVR இருக்குது, PU சுவிட்ச் இருக்குது, அடுத்து இந்த கேமரா இருக்குது. இது எப்படி செட்டப் பண்ணணும்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த கேமராவுக்கு பவர் கொடுத்து ஆன் பண்ணிட்டேன். அடுத்தது ஒரு மவுஸ் கனெக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது HDMI cable கொடுத்துட்டேன். அடுத்து லேண்ட் கேபிள் கனெக்ட் பண்ணிட்டேன். இந்த லேண்ட் கேபிள் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தோம்னா இந்த PU சுவிட்ச்லேருந்து அப்லிங்க்லேருந்து வருது. அப்லிங்க்லேருந்து வந்து இங்கே நான் NVRல கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு இந்த கேமராவுக்கு பார்த்தோம்னா இங்கே இந்த 8 போர்ட் சுவிட்ச் இருக்கு இல்லையா, இந்த 8 போர்ட்டில் இது எல்லாமே பவர் வருது, பவர் ப்ளஸ் டேட்டா வருது. ஸோ இந்த பிளாக் கலர் கேபிள் எடுத்து டேரெக்டாக வந்துட்டு இந்த கேமராவை கனெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த கேமராவில் ஜஸ்ட் இந்த லேண்ட் போர்ட்டில் நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். கனெக்ட் பண்ணது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணிட்டேன். பண்ணும்போது பார்த்தோன்னா ஜஸ்ட் இங்கே அந்த வார்ம் லைட் எரியும். ஃபஸ்ட்டு வார்ம் லைட் எரியும். இப்போதைக்கு வார்ம் லைட் எரிஞ்சு ஆன் ஆகிடுச்சு. இந்த கேமராவில் வார்ம் லைட் எரிஞ்சதுன்னா கேமரா ஆன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம NVRல எப்படி செட்டப் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது ஜஸ்ட் இந்த NVRல போயிடுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு மெயின் மெனுக்குள்ளே போங்க. மெனுக்குள்ளே போயிடுங்க. மெனுக்குள்ளே போனீங்கன்னா யூசர் நேம்னா யூசர் நேம், பாஸ்வேர்ட்னா பாஸ்வேர்ட், ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கொடுங்க. ஏன்னா எதுக்கு ஏதாவது கொடுத்து உள்ளே போயிடுங்க. உள்ளே போன பிறகு இங்கே இந்த கான்ஃபிகரேஷன் செட்டிங்ஸ் போயிடுங்க. கான்ஃபிகரேஷன் செட்டிங்ஸ் போயிட்டீங்கன்னா இங்கே நம்ம செய்ய வேண்டியது, இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கேமரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ண பிறகு பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். கீழே பார்க்கும்போது இங்கே ரெஃப்ரெஷ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஏன்னா ஐபி ஒரு வேளை வரலன்னா இந்த ரெஃப்ரெஷ்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆகி என்னென்ன கேமராலாம் கொடுத்துருக்குமோ அதெல்லாம் இன்ஸ்டால் ஆகும். இது எல்லா கேமராவுக்கும் காமனானது. ஓகேங்களா? இந்த கேமரா மட்டும் கிடையாது, எல்லா கேமராவுக்கும் இது பொருந்தும். இப்போதைக்கு நான் ரெஃப்ரெஷ் கொடுத்ததும் ரெஃப்ரெஷ் ஆகுது. ரெஃப்ரெஷ் ஆன பிறகு பார்த்தோன்னா இங்கே ஒரு ஐபி ஷோ ஆகுது. அதாவது பார்த்தோன்னா 192.168.1.64ங்கிறது ஹிக்விஷனுடைய ஸ்டாண்டர்ட் ஐபி. இதுதான் பெரும்பாலும் எல்லா கேமராவுக்கும் ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்க வேண்டியது இருக்கும். ஜஸ்ட் இப்போதைக்கு இது வந்துடுச்சு. இது வந்த பிறகு நம்ம செய்ய வேண்டியது, இந்த கேமரா பக்கத்தில் ஒரு டிக் ஆப்ஷன் ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை டிக் பண்ணுங்க. செலக்ட் ஆன பிறகு மேலே இந்த ஆக்டிவ்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது பார்த்தோம்னா இங்க ஒரு ஆப்ஷன் கேட்கும். இந்த ஐபி கேமராவுக்கு நீங்க பாஸ்வேர்டு செட் பண்றீங்களா, அப்படி இல்லைன்னா இந்த NVRல இருக்கிற பாஸ்வேர்டே இதை எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு கேட்கும். நம்ம வந்துட்டு பாஸ்வேர்டு செட் பண்றது உங்க விருப்பம். செட் பண்ணலன்னா நீங்க பெரும்பாலும் இந்த NVRல இருக்கிற பாஸ்வேர்டை எடுத்துக்கிற மாதிரி கொடுங்க. ஏன்னா அப்பதான் கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்க. நம்ம எப்போ பார்த்தாலும் ஒரே ஐபியா இருக்கும். ஸோ இப்போதைக்கு நான் டிஃபால்ட்டா இந்த NVRோட ஐபியை எடுத்துக்கிற மாதிரி ஜஸ்ட் இதை ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிட்டு கீழே ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்ததும் ஆட்டோமேட்டிக்காக இந்த கேமரா ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆனதும் பார்த்தோம்னா இந்த ஸ்டேட்டஸில் க்ரீன் கலர் வந்துடும். க்ரீன் கலர் கீழே வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த கேமரா ஆக்டிவேட் ஆகி கீழே க்ரீன் கலர் வந்துடும். க்ரீன் கலர் வந்த பிறகு ஜஸ்ட் நம்ம இப்போ என்ன செய்யணும் பார்த்தோம்னா, இந்த கேமராவை செலக்ட் பண்ணி நீங்கள் மேலே ஆட் கொடுத்துருங்க. ஆட் கொடுத்துட்டீங்கன்னா இந்த கேமரா ஐபி மேலே போயிடும். மேலே வந்துடுச்சு. அதே மாதிரி இங்கே ஸ்டேட்டஸ் ரெட்டில் இருக்குது. ரெட்டில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகி அது ப்ளே ஆகிடும். இப்போதைக்கு பார்த்தோம்னா இங்கே க்ரீன் வந்துடுச்சு, கேமரா ப்ளே ஆகிடுச்சு. ஸோ இந்த NVRல இந்த கேமராவை நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது எப்படி இருக்குன்னு மட்டும் பார்க்கலாம். ஜஸ்ட் நம்ம லைவ் போகலாம். லைவ் போன பிறகு தெரியும். இங்கே பார்த்தோம்னா ஒரு கேமரா மட்டும் ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணலாம். ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தோம்னா இங்கே எல்லா கேமராவும் லைவ் ஆகிடுச்சு. இப்போ இந்த கேமராவை நம்ம போயிட்டு வெளியே செட் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் ஒன்று தெரியும்னு நினைக்கிறேன். மிடில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். அதாவது பார்க்கும்போது நான் ரெண்டு கேமரா ரெண்டு பக்கம் போகுது. இதில் ஒரு கேமரா நான் மறைக்கிறேன். ஒரு கேமரா மறைக்கும் போது ஒரு ஸ்க்ரீன் ஃபுல்லாக மறையுது. அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு கேமரா மறையுது. ஸோ ரெண்டு கேமரா இருக்குது. ரெண்டு கேமராவுமே 2.8 mm லென்ஸ் இருக்குது. ஸோ அது மூலம் நிறைய வைட் ஆங்கிள் கிடைக்குது. ஸோ இது அவுடோரில் ஃபிக்ஸ் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஃபைனலாக இந்த கேமராவை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நான் ஃபிக்ஸ் பண்ணுற ஸ்ட்ரீட் பார்த்தோன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்க ஸ்ட்ரீட் தான் இந்த ஸ்ட்ரீட்டு. இந்த ஸ்ட்ரீட்டில் நான் மெடிலில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸ் பண்ணியிருக்கும் போது ரொம்ப நல்லா இருக்குது, குறை சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, நல்லா இருக்குது. ஏன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்க ஸ்ட்ரீட்டில் இருக்கிற அந்த வியூவை அழகாக ஒய் ஆங்கிள், அதாவது இப்படி காட்டுற மாதிரி காட்டுது, ஒய் வியூவில் காட்டுற மாதிரி காட்டுது. ரொம்ப நல்லாவும் இருக்குது. ஏன்னா எதுவும் மிஸ் ஆகலை. நான் எதிர்பார்த்தது எல்லாமே கிளியராக இருக்குது. நான் ரொம்ப ஹைட்டாக தூக்கி இருக்கிறேன். பட் இன்னும் ஹைட்டை டவுன் பண்ணலாம். டவுன் பண்ணோம்னா இன்னமும் அதிகமாக ரோடு தெரியும். ஸோ வீடியோ குவாலிட்டியும் நல்லா இருக்குது. அந்த கேமராவுக்கு ஏற்ற மாதிரி வியூவுமே நல்லா இருக்குது. இந்த கேமரா 6 MP camera இல்லையா, இது ஒரு ஏன்னா 6 MP இதெல்லாம் ரேட் அதிகமாக இருக்கான்னு தெரியல. ஒரு வேளை ஒரு 2 MP ஒரு 4 MP அது மாதிரி இருந்திருந்தால் ரேட்டு குறைவாக இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இந்த கேமரா ரேட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 11,000 ரூபாய் வருது. ஸோ மெகா பிக்சல் கம்மியாக இருந்தால் ரேட்டும் குறைவாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த கேமரா தேவைப்பட்டால் நம்ம techsirpi.com அங்கே வெப்சைட் இருக்குது, தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இந்த கேமராவோட வியூ இதுதான். இந்த கேமரா இன்னொரு டைம் நம்ம இன்னும் டீட்டெயிலாக செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கிடைச்சதுன்னா செக் பண்ணி அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு ஒரு ஷார்ட் அண்ட் டைமில், ஏன்னா இந்த கேமரா ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, வாங்கிட்டேன், செக் பண்ணிட்டேன். இனிமேல் இந்த கேமராவை நான் கஸ்டமருக்கு அனுப்பி ஆகணும். ஸோ இப்போதைக்கு இந்த கேமராவை நம்ம எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது, இந்த கேமராவோட வியூ எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்துருப்போம். இன்றைக்கி இந்த வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு இன்னொரு புது இன்ட்ரெஸ்டிங்கான சந்திக்கலாம். வரைக்கும் நன்றி, வணக்கம்.